தளபதியை வளர்த்து விட்டவர் விஜயகாந்த் தான். ஏன்னா படத்தில் நடிச்சா மக்களுக்கு உங்களுடைய பேர் போய் மக்கள் மனசுல வந்து நிலைச்சு நிட்டு தான் தளபதி உள்ள இறங்குறாரு.
எந்த மாதிரி படத்தை நிற்கும் அப்படின்னு
ஓகேங்களா? சும்மாலாம் இறங்கல, தெரியல, தக்க வைக்க புரியல உங்களுக்கு.
தக்க வைக்க தெரியல தலைவன்.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து சுட சுட வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன் ரீல்ஸில். யாரை பற்றி நான் பேச வந்திருக்கேன்னா, ஒரு புதுசாக நம்ம இளம் நடிகர் தளபதி. அவர் சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட படங்கள் வந்து மக்களுக்கோசம் விஜயகாந்த் அண்ணா எப்படி மக்களுக்கோசம் அப்படி சின்ன சின்ன படங்கள்லாம் குறிப்பிட்ட வரிசைப்படி அழகாக கொடுத்துருந்தாரும். அரசியல் மீட் பண்ணி மக்களுக்கோசம் சேவை பண்ணணும் அப்படின்னு சின்ன சின்ன காட்சிகள் நிறைய சீன்ஸில் பண்ணியிருந்தாரு, நிறைய மூவிலையும் பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவரையும் வந்து தளபதி தான் தூக்கி விட்டார். உங்களுக்கு இல்லாமல் எனக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தளபதியை வந்து நிறைய படம் வந்து நடிச்சிருந்தாலும், க்யூட்டாக நடிச்சிருந்தாலும், அவருடைய கேரக்டரில் வித்தியாசமான கேரக்டரில் நிறைய நடிச்சிருந்தாலும் தளபதியை வளர்த்து விட்டவர் விஜயகாந்த் தான். ஏன்னா தைரியத்தை கொடுத்து நான் எப்படி வளர்த்து விட்டாருன்னு நான் சொல்கிறேன். சினிமா துறையில் எப்படி மீட் பண்ணணும், எப்படி ஆக்ட் பண்ணணும், எப்படிலாம் வந்து மக்களை கவர் பண்ணணும், எந்த மாதிரி படத்தை நடித்தா மக்களுக்கு உங்களுடைய பேர் போய் மக்கள் மனசில் வந்து நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஐடியா ஒரு தைரியத்தை தந்து பூட் பண்ணி தான் நம்ம தளபதியை நடிக்க வச்சிருக்காரு நம்ம விஜயகாந்த் அண்ணன் கூடயே. சரிங்களா? அவரும் சில வார்த்தைகள் சொல்லியிருப்பார், நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நான் குறிப்பாக விஷயத்துக்கே வந்துடுறேன். இப்போ ரீசெண்டாக வந்து தளபதி வந்து அரசியலுக்கு வரப்போறாரு 2026. முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணி தான், நோட்டம் விட்டு தான் தளபதி உள்ள இறங்குறாரு. ஓகேங்களா? சும்மாலாம் இறங்கல தலைவன். அவ்வளோ அவ்வளோ கேவலப்பட்டு அவ்வளோ அசிங்கப்பட்டு எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு சினிமா துறையிலிருந்து மக்களுக்கோசம் நானும் வருவேன், நானும் வருவேன், மக்களுக்கோசம் என்னால் முடிஞ்சது நானும் பண்ணுவேன், என்னை நம்பி இருக்கிற என் ரசிகர்களுக்கு நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தலை உள்ள எதுக்கோசம்னா ஒரே வார்த்தை தான், உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னா கன்ஃபார்மாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்டா இது தளபதிக்கு வீண் வம்பு தானே, சினிமா துறையில் அவங்க அப்பா டைரக்ஷன் பண்ணுறாரு, அவரு ரசிகர்கள் பல கோடி ரசிகர்கள் இருக்கிறாங்க, சினிமா துறையிலேயே சம்பாதிச்சுட்டு போயிடலாமே, பல கோடியை சம்பாதிச்சுட்டு போயிடலாமே, நிம்மதியாக அவருடைய ஃபேமிலியோட ஜாலியாக இருந்துட்டு போயிடலாமே, குழந்தை குட்டிங்களோட படிக்க வச்சு அவங்களுடைய ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட் மூவி நடிச்சிட்டும் அவங்களுடைய ஃபேமிலியோடைய ஜாலியாக இருந்துட்டும் அப்படியே போயிடலாமே டிராவலிங்கில். இவர் நேரத்துக்கு தேவையில்லாமல் அரசியலில் வர்றாரு. இத்தனை வருஷம் நிறைய ஆட்சிகள் வந்திருந்தாங்க, புது தலைவர்களாக வந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு ஆட்சியை இவர் இறங்கி செஞ்சிருவாரா அப்படின்னு நீங்க கேள்விக்குறியில வைக்கிறீங்க. எனக்கு செம்ம ஜோக்கா இருக்குது. ஓகேங்களா? மக்களுடைய ஓட்டம் வந்து ஒவ்வொரு ஓட்டம் வந்து வேல்யூ இருக்கு. சும்மால மக்கள் வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. அவனா பைத்தியக்காரனா குரல் கொடுக்கறதுக்கு? அவனுக்கு நாலேஜ் இல்லை, பெரிய படிக்கல, படிக்காதவங்க கூட நாலேஜ் இருக்குறன்னு சொல்லிட்டுனா ஓட்டி அமுக்குத்துறான் ஒவ்வொருத்தரனும். சரியா? நான் எதுக்கு நான் கோவப்பட்டு நான் பேசுறேன்னா, நான் எதுவும் சொல்ல விரும்பல. என்னன்னா உங்களுக்கு மைண்ட்ல புரிஞ்சிக்க தன்மை இருந்தா மட்டும் நீங்க ஓட்ட வேல்யூ வைங்க. ஓகேவா? தளபதி ஒரு நல்ல தலைவன் விஜயகாந்த் அண்ணன். ஓகேவா? அவரு இருக்கும் போது தக்க வைக்க தெரியல, தக்க வைக்க புரியல உங்களுக்கு. அவரு நம்மளை விட்டு விலக வைத்து போயிட்டாரு. ஆனா போகல, எல்லாருடைய மனசுலையும் இருக்கிறாரு. நீங்க போயிட்டு போயிட்டு நினைக்கிறீங்க, ரொம்ப தவறு. ஓகேவா? கோடிக்கண லட்சணங்கள் மக்களுடைய கூட்டத்திலையும் மனசுலையும் இருக்கிறாரு. இப்ப போய் பாரு எத்தனை.